மகனுடைய பேரு தினகரன், வயசு இருபத்தி ஆறு.
தினகரன். இருபத்தாறு.
இல்லாத பொழப்பு ஈண்டெடுத்து பாக்குதடா. இந்த இருபத்தாறு வயசுல என்னென்ன ஆடணுமோ பாடணுமோ பண்ணுமோ பண்ணிட்டான். பெத்த தாய் மேல இவ்வளவு துளி பாசம் கிடையாது. நீ எவ்வளவு கடன் வாங்கி கொடுத்தாலும் நான் கட்டுறேன் கட்டுறப்பான் கட்ட மாட்டான். நம்பிக்கை துரோகம் நிறைய உன் குடும்பத்துக்குள்ள நடக்குது. கொண்டவனும் சரியில்லை, கொடுத்தனமும் பண்ண முடியல. மன்னவனும் சரியில்லை, மாளிகையில நல்லதுன்னு பண்ண முடியல. தாலி வித்து போட்டாலும் தங்கங்கிற பேரை நீ வாங்க மாட்ட. நீ என்னதான் உழைச்சி உடம்பே தேய்ச்சாலும் உன்னை நல்லவனு சொல்ல மாட்டாங்க. பத்தூடு எச்சிக்கு நீ பரதேசம் போனாலும் பல ஊர் பங்கத்துக்கு ஆளாகி நிப்ப. இந்த தினகரனை ஒரு கரை சேர்த்தணும், நல்ல வழி ஏத்தணும், ஏதோ ஏதோ பார்க்குறேன், என்னென்னமா பண்றேன். ஆனா இந்த தினகரனால பல சிக்கல், பல தொந்தரவு, பல நிம்மதி இல்லை. கண்ணீரை கசஞ்சாச்சு, கவலைப்பட்டு நின்னாச்சு, மாலை இல்லாத மங்கிலியும் குறைபாடா நின்னாச்சு. இன்னைக்கு தகாத பேரு, தகாத சொல்லு, தகாத பொழப்பு, தன்னந்தரியான வாழ்க்கை, தன்னந்தரியான பொழப்பு. பண்ணையத்துக்கு பழி சொல்லு, பத்தொரு பங்கம் ஏற்படுது. இன்னைக்கு சம்பாரிச்சு நானாச்சுன்னு ஆம்பளை மூசை முறுக்கி கொடுக்க ஆள் இல்லை. பொம்பளை உழைப்பா மாடாட்ட வேலை செய்வா, மனுஷியா நினைக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு பிரச்சனை கோளாறு உன்னை சுத்தி நடந்துட்டு இருக்குது. இவனுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்குது. தை மாசத்துக்கு மேலதான் உன்னை அவன் எதுவுமே பார்ப்பான். அது வரைக்கும் நீ படாத பாடு இல்லை. பரதேசம்ல போய் பார்த்துட்டு வந்துட்ட.
அவன் ஆளே இல்லையே, ரெண்டு வருஷம் ஆள் வீட்டிலே இல்லை.
எங்க போயிட்டான்?
அவன் எங்க போயிருக்கானே தெரியல. ஒரு அஞ்சு மாசமா தான் பேசுறான்.
அவன் போய் ரெண்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். என்ன மெசேஜ் அவனே எனக்கு ஃபோனில் பேசுகிறான்.
புரியுதா?
ஆ.
இக்கட்டான இடத்துல மாட்டிக்கிட்டான், இக்கட்டான இடத்துல வாழ்க்கையை தேடிக்கிட்டான்.
ஆமாம்.
அந்த இக்கட்டான இடத்துல வாழ்க்கை தேடின இடத்துல தான் அவனை உட்கார வச்சிருக்கிறாங்க. அவனால வெளியும் வர முடியல, உள்ளேயும் இருக்க முடியல. உங்ககிட்டயே அன்பா ஆதரவா பேச முடியல, அங்கேயும் அவனால இருக்க முடியல.
ஆமா,
மகன் நரகத்துல தவளிக்கிறாண்டி, நல்ல வாழ்க்கை இல்லாம வாழ்றாண்டி. முதல்ல அவனை நீ மண்ண முதல்ல மனுஷனா இருக்கிறான் நான் பாருடி அம்மா.
நீ தான் அமைச்சு கொடுக்கணும்.
அவன் அட்ரஸே சொல்ல மாட்டேன்றான்.
அவன் இந்த வாழ்க்கை அமைஞ்சால் அவ பேர் என்ன?
பேர் என்னம்மா?
பேர் என்னம்மா?
அவன் பேர் என்ன?
ஒரு பேனா கூடாயா, ஒரு பேப்பர் கூடாயா?
உன் பொண்ணு பேர் தெரியாத உனக்கு?
பேனா இருக்குது கையில, பேப்பர்.
பேப்பர் வேணாயா எழுதுறதுக்கு?
பேர் தெரியல.
அவளும் கல்யாணம் ஆனவ தான் கூட்டு போய்க்கிறான். ஆனால் அவ பேர் தெரியல.
அவ பேர் வேணும். பேர் இருந்தா இப்ப அவ வருவாளா இருப்பாளா விட்டுட்டு போயிடுவாளான்னு நான் உடனே பார்த்து சொல்லிவிடுவேன்.
ஆ.
விஜயலட்சுமி விஜயலட்சுமி
அஞ்சு தான் போகணும்.
மகன் பேரு,
தினகரன்,
ஊரு
சைதாப்பேட்டை.
சென்னை.
இல்ல இல்ல, இங்க மத்தூர் பக்கம்.
கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் சைதாப்பேட்டை.
இவ கல்யாணம் ஆனவ, இவ ஒரு தப்பான தொழில் செய்கிறவ.
ஆமா.
சரி.
ஆமாவா?
ஆமா.
ஆமாவா?
இவன் கல்யாணம் ஆகாதவன்.
ஆமா.
ஆமாவா?
ஆமா.
இவளுக்கு இதே தான் பொழப்பு.
ஆமா.
கல்யாணம் ஆகாத பசங்களா பார்த்து பார்த்து கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய்
பார்த்து பார்த்து தான் அவளை கூட்டு வரதே.
இதுவரை என் பையனோட அஞ்சாறு ஆள்.
வச்சுக்கிறத சம்பாரிச்சு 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 பசங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
ஆமாம், அவ விடவே மாட்டான்.
ஆமா.
கடைசியில் இன்னொருத்தனை மாத்திர வரைக்கும் அஞ்சு வருஷத்தான் ஒருத்தனை வச்சிருப்பா.
ஆ ஆ, அஞ்சு வருஷம் கூட இல்லை, மூணு வருஷம் ஒரு.
இல்லைன்னா நாலு வருஷம் இதுக்கு மேலே வச்சிருக்க மாட்டா. அவளை துரத்தி விட்டுருவா. இதுதான் அவளுடைய தொழிலே.
ஆனா இப்ப இல்லவே சொல்றான் அவன், நான் என் கூட இல்ல அப்படின்றான் அவன்.
பையன் இல்லை, என்கிட்ட இல்லை, ஆறு மாதம் ஆகுதுன்னு கிளம்பிட்டா.
அதெல்லாமே போய் அங்கே தான் இருக்கிறான்.
ம்.
சரி, பார்த்து பண்ணி கொடுங்க.
இவன் அங்கே தான் இருக்கிறான். அவங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கா. அவள் தான் சோறு துணிமணியெல்லாம் துவைச்சி போகிறான். அவள் தான் பண்ணுற வேலை தான்.
அவன் டெய்லி வீடியோ கால் மட்டும் பண்றான். என்கிட்ட இந்திக்கார பசங்க தாங்கிறாங்க, இந்திக்கார பசங்க தாங்கிறாங்க அப்படின்னு.
அதெல்லாம் நம்பாத, மீண்டும் சொல்லிட்டேன்.
ஆ, என்கிட்ட சொன்னா கேட்கிறேன்.
சரி.
அதெல்லாம் நம்பாத, அதெல்லாமே போய்.
சரி, அவன் வர மாதிரி பண்ணி
இவன் சம்பாரிச்சு அவளுக்கு போட்டுட்டு இருக்கிறான்.
ஆ.
அவள் பொண்டாட்டி மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
அவன் வர மாதிரி ப- பண்ணி.
ஆமா.
இன்னும் நாலு வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கணும். இப்போ இப்போ ஆச்சு, இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அங்கே வச்சிருக்க மாட்டான்.
சரி சரி
இவளே அடிச்சு துரத்தி விட்டுருவா. இது வீட்டு வாசல்ல கட்டாயா மகனோட ஊங்கொட்டாத துணியை கிழிச்சு உன் தொடையில திருச்சி தீபம் ஏத்து.
சரி சரி.
உத்தரவு.
வாங்க.
முனீஸ்வரனும்.
வாக்கே கேட்டுக்கோ, வழித்தடத்தா சொல்லுறேன், காதலை கேட்டுக்கோ.
சரி.
இது சன்னியாசி ஜாதகம், கூட்டத்துல இருக்காது, கும்பலா வராது. பிரிஞ்சு போய் வாழ்ற குடும்பம் தனித்தனியா நிக்கிற ஜாதகம் அடி இந்த ஜாதகம்.
ஆமா.
ஆமாவா?
இந்த ஜாதகக்காரனுக்கு இப்போ ரொம்ப சிக்கலான நேரம் நடந்துகிட்டு இருக்குது. கழுத்துக்கு கத்தி உயிருக்கு ஆபத்து இருக்குது இந்த ஜாதகக்காரனுக்கு. நீங்க கொடான கொடி தெய்வத்தை கொடான கொடி ஊர்ல போய் பார்த்தாலும் இந்த ஜாதகக்காரனை காப்பாற்ற முடியாது.
சரி.
ஆமாவா?
என்ன சாமி பண்ணலாம்?
முதல்ல என்ன தொந்தரவுன்னு கேட்டுக்கோ.
என்ன பண்றது? என்ன பண்றாரு?
அவன் அவன் அவனாவே இல்லை.
என்ன பண்றாரு?
என்ன செய்யணும்?
சுயநினைவு இல்லையா?
எத்தனை மாசமா எத்தனை வருஷமா இருக்குது?
எவ்வளவு நாளா பிடிக்கிறாரு?
இருபது வருஷமா அப்படி இருக்கான்.
எவ்வளவு?
இருபது வருஷமா
இருபது வருஷமா இருக்கிறாராம்.
இருபது வருஷமா பிடிக்கிறாரா? பாத்துட்டு தான் இருக்கிறீங்களா?
இருபது வருஷமா.
உன் பேர் என்னப்பா?
முனீஸ்வரன்.
என்ன ஊரு?
சைனாபுரம்.
சைனாபுரம்.
நீ குடிப்பியா?
ஆ.
குடிப்பாரா?
குடி தவிர வேற ஏதாவது?
பீடி குடிப்பீங்களா?
ஆ.
புயல போடுவீங்களா?
ஆ, போய்.
பொண்டாட்டி பிள்ளைங்களா எங்க?
எல்லாமே பண்றாரு.
கொஞ்சம் ஓரமாக.
அதுதான் சன்னியாசி ஜாதகம்னு சொன்னேன். குடும்பமா வாழ முடியாது, குடித்தனமா இருக்க முடியாது. பழியும் ஒரு சொல்லு பங்கத்துல ஏற்பட்டு நிற்கணும். ஏன்னா அந்த ஜாதகத்துல பல சிக்கல் இருக்குது.
ஆமாம்மா.
தத்தளிக்க முடியாத தொந்தரவு, தக்கு தத்தளிக்க முடியாத கோளாறு ஏற்படுது.
ஆமாம்
ஆமாவா?
அப்பா இல்லையா?
இருக்காங்கம்மா.
அம்மா இல்லையா?
இந்தா இருக்காங்கம்மா.
யார் குடும்பத்துல மரணானாங்க?
அப்படி யாரும் இல்லைங்கம்மா.
யாரும்
இறந்தது யாரு? செத்தது யாரு? பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா, இப்படி யார் இறந்தது?
பெரியம்மா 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 பெரியம்மா
துர்மரணமா இறந்தது யாரு? எப்படி செத்தாங்க?
தூக்கு போட்டுட்டாங்க.
தூக்கு போட்டுட்டாங்க.
ஊர் விட்டு ஊர் வைத்தியத்துக்கு போனீங்களா?
போனோம்மா.
போனாங்களா?
மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்காம்மா.
இது குணமாவாதாயா? இந்த ஜாதகம் குணமாகாது, குணப்படுத்தவும் முடியாது.
குணம் ஆவாதம்.
நாங்கம்மா உங்களை நம்பி தான்மா வந்தோம்.
என்ன நடக்குதோ அதை தான் சொல்லுவேன். நான் மாற்றி போய் பேசுறவ கிடையாது. பணத்துக்கோசரம் நான் போய் பேச மாட்டேன். இது குணமாகாது.
என்ன காரணம்? எதனால ஏன் பிடிக்கிறாரு?
இது ரத்தத்திலே ஊறி பிடிச்சப்பா. ஒரு நேரம் நல்லா இருப்பான், ஒரு நேரம் நல்லா இருக்க மாட்டான். ஒரு நேரம் குணமா இருக்கும், ஒரு நேரம் குணம் மாறிடும். தன்னை அறியாம பேசுறது, எச்சி துப்புறது, காரி துப்புறது, சண்டை இழுக்கிறது, வம்பு சண்டைக்கு போறது. நீ சங்கிலியே போட்டு கட்டிச்சுதால் பிச்சுக்கிட்டு ஆட்டம் கட்டுவான். ஊடே தூக்கிட்டு போற மாதிரி கத்துவான். வீட்டுல என்னென்னமா பண்ணுவான், துணியெல்லாம் எடுத்து போட்டுருவான். அதை வச்சேன் காணா போச்சு, இதை வச்சு காணா போச்சு, என்னை இப்படி ஏமாத்தி விட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி தொந்தரவுகள் இன்னும் கண்டிப்பா இருக்குதா இல்லையான்னு கேட்டுக்கோ.
இதெல்லாம் பண்றாரா?
ஆமாம்மா, எல்லாமே இருக்குமா. அம்மா சொல்றது எல்லாமே
இது உடல் ரீதியான பிரச்சனையா சாமி, இல்ல seivinai கோளாறா?
இது உடம்பு ரீதியானது, இது உடம்பு ரீதியானது, இது seivinai கோளாறு இல்லை.
எல்லா பிரச்சனையும் சரி. ஏதாம்மா காப்பாத்து.
இவங்க இருபது வருஷமா இதை பார்க்காம விட்டுட்டாங்க. இதை நல்ல மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிருக்கணும், நல்ல மருத்துவர்கிட்ட போய் பார்த்துருக்கணும். இது இப்படியே விட்டதுனாலதான் இந்த பிரச்சனை.
சரி,
இதனால இன்னும் கோளாறு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
காணாம போயிட்டியாம்மா, ரொம்ப வருஷம் ஆச்சுமா.
அந்த மாதிரிலாம் பண்ணுவாரா?
அதை தான் நானும் சொல்லிவிட்டேன்.
சைக்காலஜி டாக்டர் போய் பார்த்துருக்கணும் அப்பயே.
எங்க வந்து கண்டுபிடிச்சிங்க? யார் சொல்லி கண்டுபிடிச்சிங்க?
சென்னையில ஒருத்தவங்க பார்த்து தகவல் சொன்னாங்கம்மா.
உம் திருப்பி வீடு அண்ண மாட்டான், எப்பனாலும் வெளியேறிடுவான்.
சரி
ஒரு இடத்துல உன்னை நீ கட்டி போட முடியாது.
சரி.
காப்பாத்தி கொடுன்னு கேக்குறாங்க.
காப்பாத்தி கொடுங்கம்மா, உங்களை நம்பிக்கை நான்.
அந்த விளக்க போய் தொட்டு கும்பிட்டு வாங்க மூணு பேரும்.
அந்த விளக்க டக்குனு போய் தொட்டு கும்பிட்டோம்.
ஆ.